Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் கர்நாடக அதிரடிப்படையினுடைய தலைவராகவும் டிஐஜியாகவும் இருந்த சங்கர் பிதிரி எப்படியெல்லாம் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்னார் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருந்தோம். அதனுடைய தொடர்ச்சி இன்னும் பல வாரங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கும். அந்தளவுக்கு கிட்டத்தட்ட 2 மாநில காவல்துறையினுடைய கணக்குப்படி 80க்கும் அதிகமான வீரப்பன் கூட்டாளிகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக கணக்கு காட்டியிருக்காங்க. அதை பற்றி அவ்வளவும் நம்ம பார்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த சில செய்திகளை மட்டும் நம்ம பார்க்கலாம். 1993ஆம் ஆண்டு ஏப்ரல் 9ஆம் தேதி அன்னைக்கு தமிழ்நாடு கர்நாடகா எல்லையில் இருக்கிற பாலாறுங்கிற இடத்துல ஒரு குண்டு வெடிப்பு நடக்குது. இதில் 5 தமிழ்நாடு போலீஸார், 2 வனத்துறை ஊழியர்கள் உள்ளிட்ட 22 பேர் உடல் சிதறி செத்துறாங்க. அதுக்கு அடுத்த ஒரு மாதத்தில் மே மாதம் 24ஆம் தேதி ரங்கசாமி ஆட்டு அப்படிங்கிற இடத்துல எஸ்பெண்டில் கர்நாடகா அதிரடிப்படை எஸ்பி கோபாலசூர் மேலே தாக்குதல் நடத்தினார். இதில் 6 வீரர்கள் கொல்லப்படுறாங்க. 5 SLR துப்பாக்கி வீரப்பன் கும்பல் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இதுக்கு பிறகு ஒட்டு மொத்தமாக கர்நாடக அதிரடிப்படை சீர்குலைந்து போயிடுது. ஏற்கனவே கர்நாடக அதிரடிப்படைக்கு வேலைக்கு வர்றதுக்கு பயந்துகிட்டு இருந்த பலர் மீண்டும் அதிரடிப்படையிலிருந்து ரிலீவ் ஆகி போகிறதுக்கான லெட்டரை கொடுத்துட்றாங்க. கர்நாடக அதிரடிப்படையை நடத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இந்த நேரத்தில் தான் சங்கர் பிதிரியுடைய ஆலோசனையின் பேரில் கர்நாடக முதலமைச்சர் மத்திய உள்துறை அமைச்சர்கிட்ட இந்திய எல்லை காவல் படையினுடைய ஒரு படைப்பிரிவு எங்களுக்கு வேணும், அவங்கள வச்சு தான் நாங்கள் வீரப்பன் ஆப்ரேஷன் நடத்த முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. கர்நாடகா தமிழ்நாடு என்ற அளவில் 2 மாநில காவல்துறைக்கும் போக்கு காட்டிக்கிட்டு 2 மாநில காவல்துறையுமே நிர்மூலமாக அடித்து நவுத்திட்டு வந்துட்டு இருந்த வீரப்பனை எப்படியாவது பிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் வந்துடுது. அதுக்கு பிறகு இந்திய எல்லை காவல் படையினுடைய 1400 பேர் கொண்ட ஒரு படைப்பிரிவு மாதேஸ்வரன் மலைக்கு வந்துடுது. இந்த படைப்பிரிவு கர்நாடகா அதிரடிப்படையோடு சேர்ந்து காட்டுக்குள்ளே தேடுதல் வேட்டை நடத்துவாங்க அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது. அதன் துணையாக தமிழ்நாடு அரசு அதிரடிப்படையும் இந்த 2 படையோடு ஏற்கனவே இருக்கிற எல்லை காவல் படை மற்றும் கர்நாடகா அதிரடிப்படையோடு சேர்ந்து 3 படைகளும் ஆப்ரேஷன் நடத்துறதுக்கான திட்ட வரைவுகளை கொண்டு வராங்க. சில இடங்களில் 3 படைகளும் சேர்ந்து தாக்குதல் நடத்துகிறாங்க, தேடுதல் வேட்டை நடத்துகிறாங்க. ஒரு சில இடங்களில் கர்நாடக அதிரடிப்படையும் BSF மட்டுமே சேர்ந்து காடுகளுக்குள்ளே வீரப்பனை தேடி போயிட்டுருக்காங்க. இதை வீரப்பனும் ரொம்ப தெளிவாக உணர்ந்துக்கிட்டார். இந்திய எல்லை காவல் படை வந்திருக்குது, இராணுவத்தின் மேலே கை வச்சோம்னா தொடர்ந்து இராணுவம் இங்கே வந்துக்கிட்டு இருக்குமே தவிர இருக்கிறவங்க போக மாட்டாங்க. அதனால் எவ்வளோ நாளைக்கு கர்நாடக அரசு இராணுவத்தை வச்சுருக்க முடியும்? ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ வச்சுருக்கலாம். அதுக்கு பிறகு திருப்பி அனுப்பித்தானே ஆகணும். அது வரைக்கும் நம்ம பேசாமல் சத்தம் இல்லாமல் இருந்துக்குவோம் அப்படிங்கிற முடிவில் தன்னுடைய தாக்குதல் திட்டங்கள் நடவடிக்கைகளை எல்லாமே கைவிட்டுட்டு மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணுறாரு. இது அவர் அந்த முடிவெடுக்கிறது 1993ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில். அதுக்கு பிறகு அங்கிருந்து அவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காலகட்டத்தில் வீரப்பன் குழுவில் கிட்டத்தட்ட ஒரு 130 பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு 80 பேர் நிரந்தரமாக அவரோட தங்குறவங்க, ஒரு 50 பேர் அப்பப்போ வெளியில் போயிட்டு மீண்டும் காட்டுக்குள்ளே வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்கிற ஒரு குழுவை சேர்ந்தவங்க. இதில் எவ்வளோ பேரையெல்லாம் விட முடியுமோ விட்டுட்டு ஒரு 100 பேர் கொண்ட ஒரு குழுவை மட்டும் கூட்டிகிட்டு, இவங்க எல்லாமே போலீஸுக்கு நல்லா அறிமுகமானவங்க.
வெளியில் எங்கேயும் போய் நடமாட முடியாது அப்படிங்கிற சூழலில் அவங்கள எல்லாமே கூட்டிகிட்டு நேராக ஈரோடு மாவட்டத்தினுடைய மத்திய பகுதியில் இருக்கிற கேர்மாளம் காடுகளுக்கு போகிறாரு. கேர்மாளம் காடுகள்ங்கிறது ரொம்ப அடர்ந்த காட்டுப்பகுதி. அங்கிருந்து தான் பாலாறு நதி உற்பத்தி ஆகுது. அதுபோல் கர்நாடகாவுக்கு போகக்கூடிய பல கிளை நதிகள் அங்கே உற்பத்தி ஆகுது. மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கி கொண்டிருக்கிற ஒரு காட்டுப்பகுதி. அதற்கு வடக்கு பக்கமாக கோத்தாலிக்கரை அப்படின்னு ஒரு ஆறு போயிட்டுருக்குது. இது வற்றாத நதி, எந்த காலத்துலையுமே தண்ணி போயிட்டுருக்கும். இந்த ஆறு போயிட்டுருக்கிற பகுதியினுடைய தென்பக்கம் கெத்தேசல் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. இது தமிழ்நாட்டை சேர்ந்தது. வடக்கு பக்கம் பேடுகுழி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. இது கர்நாடகாவை சேர்ந்தது. இந்த ரெண்டு ஊருக்கு இடைப்பட்ட பகுதி ஒரு 9-10 கிலோமீட்டர் நீளம் இருக்கும். அதில் மையப்பகுதியாக இருக்கக்கூடிய நச்சுப்போலி அப்படிங்கிற ஒரு பள்ளத்தாக்கில் வீரப்பன் குழுவினர் முகாம் போட்டு தங்கிடுறாங்க. இந்த நச்சுப்போலியிலேருந்து கிழக்கு போனோம்னா ஒரு 10 கிலோமீட்டர், மேற்கு போனால் ஒரு 7 கிலோமீட்டர், வடக்கு மற்றும் தெற்கு எந்த பக்கம் போனாலும் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு மக்கள் நடமாட்டமே இல்லாத காட்டுப்பகுதி. அதனால் இந்த காட்டுப்பகுதியில் தங்குறதா முடிவு பண்ணிடுறாரு. தங்களுடைய குழுவை சேர்ந்த அந்த 100 பேர் கொண்ட அந்த குழுவுக்கும் தேவையான உணவு மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டு ஒரு 3 மாதம் அங்கே இருக்கார். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், கிட்டத்தட்ட 90 நாளுக்கு மேலே அங்கே இருந்துடுறாரு. செப்டம்பர் மாதத்தினுடைய மத்திய வாக்கில் அவர்கிட்ட கையில் வச்சுருந்த பணம் எல்லாமே செலவாகி போயிடுது. பணப்பற்றாக்குறை வருது. பணம் வேணுன்னா ஏற்கனவே வீரப்பனுடைய வங்கி அப்படிங்கிறது காட்டுக்குள் இருக்கிற மரத்தடியும் மற்றும் பாறை சந்தும் தான். இந்த மாதிரி அங்கங்கே பாதுகாப்பான இடங்களில் மண்ணை நோண்டி உள்ள குழியில் வச்சுருப்பாங்க. இல்லை ஒரு சில இடங்களில் பாறை சந்தில் தேவையான பொருளை வச்சு அதுக்கு பக்கத்தில் கருங்கல் முட்டு கொடுத்து வச்சுட்டு வந்துடுவாங்க. அந்த வகையில் அந்த மாதிரி வீரப்பன் வச்சுருந்த பணம் எல்லாமே சேலம் மாவட்டம் வாழங்குழி பள்ளம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்குது. வாழங்குழி பள்ளம் ஈரோடு மாவட்டத்தை கடந்து சேலம் மாவட்டத்துக்குள்ளே வரணும். கிட்டத்தட்ட வீரப்பன் தங்கி இருந்த இடத்துலேருந்து ஒரு 90 கிலோமீட்டர் தூரம் வரும். அந்த தூரத்தில் போய் பணத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்காக தன்னோடு சேத்துக்குழி கோவிந்தன், குழந்தான், இன்னும் 2 பேர் முக்கியமானவர்களை மட்டும் கூட்டிகிட்டு மீதி எல்லோரையுமே அந்த இடத்துல பாதுகாப்பாக இருக்க சொல்லிட்டு வர்றாரு. அப்போ வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன்கிட்டையும் சொல்லார், எல்லா பொம்பளை பிள்ளைகளும் இங்கே தான் இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, ரொம்ப கவனமாக இருங்க, எந்த காரணம் கொண்டும் பகலில் அடுப்பு மூட்டக்கூடாது, நெருப்பு புகை வந்துடக்கூடாது, இரவில் மட்டும்தான் சமைக்கணும், பகலில் எந்த காரணம் கொண்டும் சமைச்சிடாதீங்க. செப்டம்பர் மாதம் அடமழை தொடர்ந்து பெஞ்சிட்ருக்கு, விறகெல்லாம் நனைஞ்சு போய் கிடக்குது, நான் போயிட்டு வர்றதுக்கு குறைஞ்சது 5 அல்லது 6 நாள் ஆகும், இந்த 6 நாள் வரைக்கும் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பு, எல்லாத்துக்கும் அந்த பொறுப்புகளை எல்லாமே பிரித்து கொடுத்துட்டு இவர் மட்டும் சேத்துக்குழி கோவிந்தனையும் குழந்தான் உள்ளிட்ட ஒரு 5 பேரை கூட்டிகிட்டு, ஆனால் அந்த பணத்தை எடுத்து தூக்கிட்டு போகிறதுக்கு அது வரைக்கும் உணவுப் பொருள் எடுத்துகிட்டு வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆளு வேணுங்கிறனால ஒரு 5 பேர் மட்டும் வந்துடுறாங்க. வீரப்பன் குழு அங்கிருந்து கிளம்பி வந்ததுக்கு பிறகு ஒரு 3வது நாள் அந்த காட்டுப்பகுதிக்கு கெத்தேசல் கிராமத்தை சேர்ந்த மாடு மேய்க்கிற சிலர் போயிருக்காங்க. கெத்தேசல் கிராமத்துக்கும் இந்த நச்சுப்போலிங்கிற இடத்துக்கும் இடையில பசவன்பெட்டா அப்படிங்கிற ஒரு மலைத்தொடர் இருக்குது. இந்த மலைத்தொடருக்கு வடக்கு பக்கமாக பெரும்பாலும் கெத்தேசலை சேர்ந்த மக்கள் யாரும் வர மாட்டாங்க. அந்த மலைத்தொடர்லேயே அந்த காலகட்டங்களில் கால்நடைகளுக்கு தேவையான தீவனங்கள் புல்லெல்லாம் கிடைச்சிரும். இந்த மாதிரி வறண்ட காலங்கள்னால் அந்த எல்லையை கடந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வரைக்கும் அவங்க வருவாங்க. ஆனால் செப்டம்பர் மாதத்தில் அந்த மாடுகளுக்கு தேவையான புல் அங்கேயே கிடைக்கிறனால பசவன்பெட்டா மலையினுடைய தென்பகுதியோடவே அவங்க எல்லாம் திரும்பிடுவாங்க. அதுதான் வழக்கம். எதிர்பாராத ஒரு நாள் கெத்தேசல் மாட்டுக்காரங்க எல்லாமே பசவன்பெட்டா மலை மேலே மாடு மேய்க்க வந்து ஒரு 2-3 பேர் ஏறி இருக்காங்க. ஏறி பார்க்கும்போது அதனுடைய வடக்கு பக்கத்தில் நச்சுப்பொலி காட்டுக்குள்ளே ஒரு சில இடங்களில் அடுப்பு புகை வந்தது தெரிஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் அவங்க உன்னிப்பாக அங்கேருந்து கவனித்து பார்த்தல ஏதோ ஆள் நடமாட்டமும் பேச்சு சத்தமும் கொஞ்சம் கேட்டிருக்குது. மொத்தத்தில் இங்கே யாரோ இருக்காங்க அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குது. மக்கள் நடமாட்டம் இல்லாத காட்டுக்குள்ளே புகை வருது, பேச்சு சத்தம் கேட்குதுனாவே அவங்களுக்கு ஒரு வியப்பான செய்தி. இந்த செய்தியை அவங்க பார்க்குற எல்லார்கிட்டையுமே சொல்லுவாங்க. இது பழங்குடி மக்கள்கிட்ட இருக்கிற வழக்கமான நடைமுறை. அதே மாதிரி அந்த அன்னைக்கு மாலை பக்கத்தில் கோத்தாரிக்கரையினுடைய அந்த எல்லையில் ஒரு இடத்துல மாரியம்மன் கோயில் இருக்குது. இந்த மாரியம்மன் கோயில் கெத்தேசல் மக்களுடைய வழிபாட்டுக்குரிய கோயில். இந்த கோயிலுக்கு பூசாரியை தவிர வேறு யாரும் போக மாட்டாங்க. அந்த பூசாரி மட்டும் வருடத்தில் 2 முறை போய் அந்த மாரியம்மனுக்கு பூஜை பண்ணிட்டு வருவார். அப்படி போய் பூஜை பண்ண போன பூசாரி பூஜையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது வழியில் ஒரு சில இடங்களில் நம்மளை போல் வெளியூர் ஆட்கள் வந்து மலம் கழிச்சிட்டு போனதுக்கான சில தடயங்கள் கிடைக்குது. அதாவது sathiyamangalam மற்றும் இந்த மேட்டூர் பகுதியொட்டி இருக்கிற கர்நாடக காடுகளில் வாழக்கூடிய பழங்குடிகள் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த பெரும்பாலான மக்கள் அவங்களுடைய வழக்கமான உணவு ராகி தான். அவங்க மலம் கழிக்கும் போது அது கரிய நிறத்தில், ராகி களி போலவே அது ஒரு கருப்பு நிறத்தில் இருக்கும். நம்மளை மாதிரி வெளியூர் ஆளுங்க, அதாவது கீழ்நாட்டிலேருந்து போகக்கூடிய இந்த மக்கள் மலம் கழிச்சாங்கன்னா அது மஞ்சள் நிறத்திலும் வெள்ளை நிறத்திலும் இருக்கும். அப்போது அந்த பகுதியில் சிலர் மலம் கழித்திருந்ததை அந்த பூசாரி பார்க்குறாரு. அவருடைய பார்வைக்கு அது வெளியூர் ஆளுங்கிறது தெரியுது. அவருக்கு அதே மாதிரி தான் மக்கள் நடமாட்டமே இல்லாத தன்னுடைய மாரியம்மன் கோயில் இருக்கிற இடத்துல யாரோ மக்கள் நடமாட்டம் வெளியூர் ஆள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அவருக்கு ஆச்சரியமான செய்தியாக இருக்குது. இந்த செய்தியை ஊருக்குள்ளே போய் சொல்கிறாரு. கெத்தேசல் ஊரினுடைய தலைவர் சடையன் காவல்துறையினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறவர். அவர் வனத்துறைக்கும் காவல்துறைக்கும் தேவையான உதவிகளை எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறவர். அந்த வகையில் அந்த ஊருக்கு அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கிற ஆசனூர் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் மோகன் நவாஸுக்கு அவர் உளவாளியாக இருந்துகிட்ருக்காரு. அந்த பகுதி காடுகளுக்குள்ளே யாராவது போனால் வந்தால் என்ன தகவல் தெரிஞ்சாலும் அது மோகன் நவாஸ் உடனடியாக சொல்லிடுவார். அதே மாதிரி ஊர் தலைவர், அதாவது அவங்களுடைய கொத்தாளின்னு சொல்லுவாங்க, பழங்குடி மக்களுடைய ஊர் தலைவராக இருக்கக்கூடிய கொத்தாளி குன்னன், இவரும் காவல்துறையினுடைய ஒரு உளவாளி தான். ஏன்னா பழங்குடி மக்கள் அந்த ஊரில் வாழக்கூடியவங்க எல்லாமே அரசு அதிகாரிகளுக்கு சாதகமான சூழல் தான் இருந்து ஆகணும், வேறு வழி இருக்காது. அந்த அடிப்படையில் இந்த 2 பேருமே மோகன் வாசம் சந்தித்து எங்கள் ஊருக்கு பக்கம் பசவன்பட்ட மலைக்கு வடக்கு பக்கம் யாரோ இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. உடனடியாக மோகன்வாஸ் அடுத்து என்ன செய்கிறாருன்னா, உங்கள் ஊர்லேருந்து யாராவது ஒரு 2-3 ஆளுகளை அனுப்பிவிட்டு ஒரு நாள் முழுமையாக பசவன்பேட்டை மலையிலிருந்து யார் இருக்காங்க என்ன நடக்கிறது எல்லா செய்தியும் பார்த்துட்டு வர சொல்லுங்கிறாரு. அதே மாதிரி ஊர் தலைவர் குன்னனும் பஞ்சாயத்து தலைவர் சடையனும் அங்கிருந்து ஒரு 4 ஆளுகள் அனுப்புகிறாங்க. அவங்க அந்த பசவன்பேட்டா மலையில் போய் ஒளிஞ்சிருந்து பார்த்ததில் வீரப்பன் குழு பல இடங்களில் முகாம் முடிச்சு தங்கியிருக்காங்க. அங்கங்கே அடுப்பு புகையிறது தெரியுது. அவங்க எல்லாமே கோத்தாலிக்கரையிலிருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிற செய்தி எல்லாமே பார்த்துட்டு போயிட்டு ஊர் தலைவர்கிட்ட சொல்கிறாங்க. கொத்தாலியும் அந்த தகவலை கேட்டு மீண்டும் ஆசனூர் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் மோகன் நவாஸை பார்த்து சொல்கிறாங்க. மோகன் நவாஸ் உடனடியாக கர்நாடக தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய தலைமைக்கு எல்லாமே தகவல் சொல்கிறாரு. 2 மாநில காவல்துறை அதிகாரிகளும் இந்திய எல்லை காவல் அதிகாரிகளும் ஆசனூர் வர்றாங்க. அங்கிருந்து மீண்டும் எல்லாமே sathiyamangalam திம்மம் முகாமில் தங்கி இந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டு நடவடிக்கையை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு அடுத்த நாள் கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் 24 அல்லது 25ஆம் தேதி அன்னைக்கு இந்த கூட்டு நடவடிக்கைக்கான தேதியை முடிவு பண்ணுறாங்க. அன்னைக்கு காலையில் கிட்டத்தட்ட ஒரு 650லேருந்து 800 பேர் கொண்ட ஒரு பெரிய டீம் தயாராகுது. இந்த டீம் 5 பகுதியிலிருந்து முன்னேறதான் முடிவு பண்ணுறாங்க. கேர்மாளம் பகுதியிலிருந்து எஸ்ஐ கருப்புசாமி செந்தில் அப்படிங்கிறவருடைய தலைமையிலான ஒரு டீம் ஒரு 25 பேர் போகிறாங்க. கெத்தேசல் பகுதியிலிருந்து அதிரடிப்படையினுடைய எஸ்பி ஆகிருக்கக்கூடிய சஞ்சய் அரோரா, இன்ஸ்பெக்டர் சென்னமல்லன், கர்நாடக அதிரடிப்படையினுடைய டிஐஜி சங்கர் பிதிரி, பிஎஸ்எஃப்னுடைய ஒரு டிஎஸ்பி தலைமையில் ஒரு டீம். இவங்க எல்லாமே தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய எஸ்பி சஞ்சய் அரோராவுடைய வழிகாட்டுதலோடு அந்த ஊர் பூசாரியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா அவர் தான் அந்த ஏற்கனவே அந்த ஊரில் போய் அந்த வழியை பார்த்துட்டு வந்தவர். அதனால் அவரும் கூட போகிறாரு. அதுக்கு பக்கத்தில் அரேப்பாளையம் அப்படிங்கிற இடத்துலேருந்து அசோக்குமார் இன்ஸ்பெக்டர் தலைமையிலான ஒரு டீம் போகுது. ஆசனூர்லேருந்து மோகன் நவாஸ் டீம் வருது. காரப்பள்ளம் அப்படிங்கிற இடத்துலேருந்து கிழக்கு நோக்கி டிஎஸ்பி ஹுசைன் தலைமையிலான அவருடைய ஒரு படைப்பிரிவு வருது. கர்நாடக அதிரடிப்படையும் இந்த எல்லாரோடும் சேர்ந்து வர்றாங்க. கர்நாடக மாநிலம் வேடுக்குழி அப்படிங்கிற அந்த பகுதியிலிருந்து கர்நாடக அதிரடிப்படையினுடைய இன்ஸ்பெக்டர் வெங்கடசாமி மல்லப்பா தலைமையிலான ஒரு டீம் வருது. கிட்டத்தட்ட அந்த நச்சுப்போலி அப்படிங்கிற இடத்தை ஒரு 7 அல்லது 8 இடங்கள்லேருந்து சுற்றி வளைச்சி வர்றாங்க. இதில் அவங்க 2 பகுதியை குறிப்பாக விட்டுறாங்க. கிழக்கு மற்றும் வடகிழக்கு, வடக்கு, இந்த 3 திசையும் வந்து அவங்க விட்டுறாங்க. ஏன்னா அந்த திசையிலிருந்து வர்றதுன்னா கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து காட்டுக்குள்ளே இறங்கி வரணும். அவ்வளோ தூரத்தில் அவங்க இறங்கி வர முடியாது. இரண்டாவதாக இந்த 7-8 இடங்களிலிருந்து போகக்கூடிய அதிரடிப்படையினர் எல்லாமே அந்த பசவன்பெட்டா மலையினுடைய மேற்கு மற்றும் தெற்கு பகுதியில் தான் போய் சேருவாங்க. சேர்ந்ததுக்கு பிறகு கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய வீரப்பன் குழுவினர் மேலே தாக்குதல் நடத்தணும். அப்படி தாக்குதல் நடத்தும் போது எதிர்பக்கத்தில் அவங்களுடைய வீரர்களை வந்தால் அவங்களும் உயிரிழக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். அதனால் சுற்றி வளைத்து தாக்குதல் அப்படின்னா ஒரு மலையை சுற்றியும் போலீஸ் வளைச்செல்லாம் தாக்குதல் நடத்த முடியாது. தாக்குனாங்கன்னா அவங்களுக்குள்ளேயே கிராஸ் ஃபயர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு திட்டமிடுதலோட வீரப்பன் குழு ஒன்று வடக்கு அல்லது கிழக்கு பக்கம் தப்பி ஓடணும். தப்பி ஓடுறவங்களை யார் சுட்டுக்கொள்ளணும், இதுக்கான ஒரு போர்க்கால நடவடிக்கைகளுக்கான சில திட்டங்களை எல்லாம் எடுத்துகிட்டு தான் அந்த இடத்துக்கு போகிறாங்க. போகும்போது இவங்களுக்கு இருக்க ஒரு பெரிய பின்னடைவு என்னென்னா, ஒரு இடத்துல 3 கிலோமீட்டர் தூரத்துக்கு போகும்போது ஒரே ஒரு ஆறு மட்டும் வருது. இன்னும் சில இடத்துல 3 கிலோமீட்டர் போகும்போது 3 ஆறுகள் வந்துடுது. ஒரு இடத்துல பெரிய மலைத்தொடர் வருது. ஒரு இடத்துல மக்கள் நடமாட்டம் இல்லாத மோசமான புதர்கள் கொண்ட காட்டுப்பகுதி வருது. இதை ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் எல்லாரும் போய் சென்றடைகிறதுல சாத்தியமில்லை. அந்த வகையில் கேர்மாளத்திலிருந்து புறப்பட்ட செந்தில்குமார் கருப்புசாமி தலைமையிலான டீம் அந்த நச்சுப்போலிங்கிற காட்டுப்பகுதியை போய் அடையிறதுக்கு 2 மணி ஆகுது மதியம். அதே நேரம் அதுக்கு பக்கத்துலேயே கெத்தேசல் காட்டு பகுதியிலிருந்து கிளம்புன இன்ஸ்பெக்டர் செல்லமண்டலன், எஸ்பி சஞ்சய் அரோரா தலைமையிலான டீம் கிட்டத்தட்ட 11:45க்கெல்லாம் அந்த இடத்துல போயிடுறாங்க. மேற்கு பக்கம் ஆசனூர்லேருந்து வந்திருந்த டீமும் காரப்பள்ளம் பகுதியிலேருந்து வந்த டீமும் கிட்டத்தட்ட 12 மணிக்கெல்லாம் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வடக்கு பக்கம் பேடுகுழி மற்றும் புளிஞ்சூர்லேருந்து வந்த கர்நாடக அதிரடிப்படையினுடைய டீம் கிட்டத்தட்ட 1 மணிக்கு அந்த இடத்துக்கு வர்றாங்க. இப்படி நேரம் ஒப்பிட முடியாத அளவிலான ஒரு கால சூழலில் அங்கே வந்து சேர்றாங்க. வீரப்பன் குழுவினர் தங்கியிருந்த அந்த நச்சுப்போலி காட்டுக்கு தமிழ்நாடு எஸ்டிஎஃப்னுடைய எஸ்பி சஞ்சய் அரோரா தலைமையிலான டீம் போயிடுது. அவர் தன் கூட சென்னையில் இருக்கக்கூடிய எஸ்எஸ்ஜி, அதாவது முதலமைச்சருடைய தனி பாதுகாப்பு படையை சேர்ந்த கொஞ்சம் கமாண்டர்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதில் ஒரு 4 பேரை அவர் பக்கத்துலேயே வச்சுருக்காரு. அவர் கூட தமிழ்நாடு போலீஸ் ஏடிஜிபி பர்மன் இருக்கார். கூடுதலாக கர்நாடகா டிஎஸ்பி ஒருத்தர் இருக்கார். கர்நாடகா அதிரடிப்படையினுடைய தலைவர் சங்கர் பிதினி இருக்காங்க. இவங்க எல்லாமே சென்னமல்லன் பின்னால் போயிட்டுருக்காங்க. சென்னமல்லன் தான் அந்த பூசாரியை கூட்டிகிட்டு போகிறாரு. சென்னமல்லன்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீரப்பன் குழுவோ அல்லது இவங்க தேடி போகிற நபரோ எந்த இடத்துல தங்கியிருக்காங்களோ அதுக்கு ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாலேயே அந்த வழிகாட்டியாக போகிறவரை நிற்க வச்சுருவார். ஏன்னா அவரையும் கூட கூட்டிகிட்டு போனால் பக்கத்தில் போகும்போது சுட்டா நம்மளும் சாவோங்கிற ஒரு பயம் வந்துட்டுன்னா அவன் பாதையை மாட்டி கூட்டி போயிடுவான், அல்லது அந்த குழு இருக்கிற இடத்துல எக்குத்தப்பா நேராக கொண்டு போய் ஏற்றி விட்டுருவான். அது சிக்கலாயிரும். அதனால் இவர் எப்பவுமே ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாலேயே நிற்க வச்சுட்டு, நீ இங்கேயே இருந்துக்க, நாங்கள் போய் பார்த்துக்குறோம், நாங்கள் போகிற வழியில் எந்த மாதிரியான அடையாளங்கள்லாம் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அந்த பூசாரி அதே மாதிரி சொல்கிறாரு, இந்த மலையினுடைய வடக்கு பக்கம் போனீங்கன்னா ஆனப்புல் காடு ஒன்று இருக்கும். அதாவது நம்ம ஊரில் வந்து அது கிணாங்கு புல்லும்பாங்க, அவங்க ஆனப்புல்னு சொல்லுவாங்க. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆனப்புல் காடு வரும். அதனுடைய வடக்கு பக்கமாக போனீங்கன்னா ஒரு பெரிய மத்தி மரம் இருக்கும். அந்த மத்தி மரத்துலேருந்து ஒரு 100 அடி 150 அடி தூரம் போய் பார்த்தீங்கன்னா மலையினுடைய கீழ்ப்பள்ளத்தில் வீரப்பன் குழு இருக்கும். அந்த இடம் உங்களுக்கு நச்சுப்பொலி பள்ளம் நல்லா தெரியும், அங்கே தான் ஆள் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு போகிற வழியும் சொல்கிறார். அதுக்கு பிறகு அந்த இடத்துலையே அந்த கோயில் பூசாரியை விட்டுட்டு அவருக்கு பாதுகாப்பாக 2 போலீஸை போட்டுட்டு தன்னுடைய டீம் எல்லாரையும் கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த பூசாரி சொன்ன மாதிரியே அந்த ஆனப்புல் காட்டினுடைய வடக்கு பக்கம் போகும்போது ஒரு பெரிய மத்தி மரம் இருக்குது. மத்தி மரத்துக்கு பக்கத்தில் நின்று எல்லாரையும் நிற்க வச்சுட்டு ஏடிஜிபி பர்மன்கிட்ட சொல்கிறாரு, சார் இதுதான் பூசாரி சொன்ன அடையாளம், இங்கிருந்து 200 அடி அல்லது 250 அடி தூரத்தில் மலையினுடைய பள்ளத்தாக்கு தெரியும், அதில் போய் பாருங்கன்னு சொல்லியிருக்கான், நான் போய் பாட்டு வர்றேன் அப்படிங்கிறாரு. ஆர்டி பர்மனும் அங்கே நின்றுட்டு நீ போய் பாட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. போகும்போது சஞ்சய் அரோரா எஸ்பியும் அவர் கூட இருந்த அந்த 4 கமாண்டோவும் வர்றாங்க. இவங்க சொன்ன மாதிரியே ஒரு 200 அடி தூரம் போனோடனே அந்த மலை முடியுது. அதனுடைய கீழ் அடுத்த பள்ளத்தாக்கில் வீரப்பன் குழுவை சேர்ந்த ஒரு 100 பேர் கொண்ட குழு அங்கே இருக்கிறது தெரியுது. அங்கங்கே பச்சை புல்லுகளுக்கு இடையில் ஒரு சில இடத்துங்களில் புகை வந்துக்கிட்டு இருக்குது. யாரோ ஆளுங்க நடமாடுறதும் கேட்குது, பேச்சு சத்தமும் பள்ளத்தில் லேசாக கேட்டுக்கிட்டு இருக்குது. சரி, கேங் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சதுக்கு பிறகு இதை பற்றி நம்ம உயரதிகாரிகளுக்கு தகவல் சொல்லிவிட்டு ஏற்கனவே காட்டுக்குள்ளே சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கிற அந்த 7-8 டீம் எந்த இடத்துல வர்றாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு முடிவு பண்ணிக்குவோம் அப்படின்னு சென்னமல்லன் மேலே வர்றாரு. அப்போ அந்த கமாண்டோ 4 பேரையும் நிற்க வச்ச சஞ்சய் அரோரா என்ன நடக்குங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க, என்னுடைய உத்தரவு வராமல் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இவரும் வந்துடுறாரு. வந்ததுக்கு பிறகு டிஐஜி சங்கர் பிதிரி, ஏடிஜிபி பர்மன், சஞ்சய் அரோரா, சென்னமன்னல் இவங்கெல்லாம் என்ன செய்யலான்னு முடிவு எடுத்துகிட்டு பெண்கள் இருக்கிறனால இதை பற்றி நம்ம எதுக்கும் தமிழ்நாட்டினுடைய டிஜிபி வாழ்கிற தேவாரத்துக்கு தகவல் கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரத்துக்கு போயிட்டு வயர்லெஸ் கம்யூனிகேஷன் கிடைச்ச இடத்துலேருந்து வாழ்கிற தேவாரத்தோடு பேசுகிறாங்க. அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இப்போ ஒரு பெண் இருந்துகிட்ருக்காங்க, அதாவது ஜெயலலிதா. இந்த நேரத்தில் பெண்கள் மேலே தாக்குதல் நடத்தணும்னா இது பெரிய அளவிலான சிக்கலை உருவாக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆப்ரேஷனில் எல்லாரையும் கைது பண்ண பாருங்கள், கிடைச்சா ஜென்ஸை மட்டும் ஃபயர் பண்ணுங்கள், லேடிஸ் மேலே ஃபயர் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு பக்கம், அதாவது பசவன்பெட்டா மலையினுடைய தெற்கு பக்கம் இது நடந்துகிட்டு இருக்கும்போது பசவன்பெட்டா மலையினுடைய மேற்கு பக்கத்தில் கெத்தேசல் ஆசனூர் பகுதியிலிருந்து போயிருந்த டீம் கிட்டத்தட்ட அந்த மக்கள் உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த பள்ளத்துக்கு பக்கமாக போயிடுறாங்க. இந்த டீமில் முதல்ல போயிட்டு இருந்தவர் சுப்பையா அப்படின்னு ஒரு ஹெட் கான்ஸ்டபிள். இவர் வந்து எஸ்பி ஹுசைன் அணியில் பயிற்சி எடுத்தவர். ஹுசைன் அணியில் இருக்கக்கூடிய கமாண்டர்ஸ் பெரும்பாலானோருமே ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு 20லேருந்து 50 அடி தூரம், ஒரு நபரினுடைய பார்வையிலேருந்து இன்னொரு நபருடைய பார்வை கிடைக்கக்கூடிய அந்த தூரத்து வரைக்கும் ஒரு ஆள் தனியாளாக தான் போயிட்டுருப்பார். அவர் அங்கே போய் நின்று திரும்பி பார்க்கும்போது எதிரில் இருக்கிற ஆள் தெரிஞ்சுன்னா கையை தூக்குவார், அதுக்கப்புறம் தான் இந்த ஆள் போகணும், இவர் போனதுக்கப்புறம் தான் ஒரு ஆள் போகணும். இந்த மாதிரி தான் இவங்க காட்டுக்குள்ளே போகிறதுக்காக பழக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்த சுப்பையாவுடைய பார்வையில் பள்ளமும் பள்ளத்துக்கு அடுத்ததாக இன்னொரு மலைத்தொடரும், அந்த மலைத்தொடரினுடைய மத்திய பகுதியில் ஒரு பாறை, அந்த பாறையில் யாரோ 2-3 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்தில் ஒரு குடிசை, அதில் யாரோ 2 பெண்கள்லாம் ஏதோ வேலை செய்யிட்டு இருக்கிறலாம் அவருக்கு தெரியுது. அவர் அந்த இடத்துல உட்காந்துட்டு பின்னால் இருந்த டீமில் இருந்து ஒரு ஆளை வர சொல்லிட்டு ஃபைனாக்குலர் எடுத்து பார்க்குறாரு. ஃபைனாக்குலர் பார்க்கும்போது அது வீரப்பனுடைய தம்பி அர்ஜுனன் தான் அங்கே இடத்துல உட்காந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. இந்த தகவலை தனக்கு பக்கத்தில் வந்த கமாண்டர்கிட்ட சொல்லி, நீ இந்த இடத்துல இருக்க வேண்டாம், பின்னால் போய் நம்ம சீஃப் ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஃபயர் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கான பர்மிஷன் ஆர்டர் வாங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்றாரு. கூட இருந்த அந்த கமாண்டோ பின்னால் திரும்பி போய் மற்ற அவங்களுடைய சீஃபோட டிஸ்கஸ் பண்ணி உயர் அதிகாரிகளுக்கு தகவல் கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க. உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி சிக்கல் இருக்குன்னா, இவங்க இருந்த இடத்தினுடைய முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே தொடர்ந்து மலைப்பகுதிகளாக இருந்ததுனால குறிப்பிட்ட இடத்துலேருந்து ஒயர்லெஸ்ஸை ஆப்ரேட் பண்ணி வாக்கி டாக்கி தொடர்பு எடுத்தாங்கன்னா அது இவங்களுக்கு வழக்கமாக கிடைக்க வேண்டிய இடத்துக்கு கிடைக்காம 3வது 4வது மலையில் வேறு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தான் கிடைக்குது. இந்த ஆப்ரேஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிற அல்ஃபா டீம், நெஸ்ட் டீம், இவங்க ஆப்ரேஷனில் கலந்துக்கிட்டு இருக்கிற அல்ஃபா, நெஸ்ட்டு, டெல்டா இந்த மாதிரி எந்த டீமுக்குமே கம்யூனிகேட் கிடைக்கல. எல்லாமே நீலகிரி மாவட்டம் தொட்டபெட்டாவில் இருக்கக்கூடிய ரிப்பீட்டருக்கு போய் அங்கிருந்து மாதேஸ்வரன் மலை போய் மாதேஸ்வரன் மலையிலேருந்து திரும்பவும் இந்த ஒயர்லெஸுக்கு வர மாதிரியான ஒரு சிக்கலான சூழல் வந்துடுது. இந்த சூழலில் பக்கத்தில் இருக்கிற யாரோடவும் யாரும் தொடர்பு கொள்ள முடியாமல் தொட்டபெட்டாவுக்கு தகவல் சொல்லி அவங்க இன்னொரு டீமுக்கு தகவல் சொல்லி அவங்க எந்த இடத்துல இருக்காங்க இந்த விஷயங்களெல்லாம் வாங்குறாங்க. இந்த நேரத்தில் சுப்பையா வீரப்பன் குழுவை சேர்ந்த அர்ஜுனனை பார்த்துட்டார் அப்படிங்கிற அந்த தகவல் கர்நாடக அதிரடிப்படை, அதாவது வேடுகுழி பக்கம் இருந்து தெற்கு நோக்கி வந்துட்டு அந்த டீமுக்கு தெரியுது. அவங்க ஜிபிஎஸ் வழிகாட்டுதலோடு இந்தந்த டீம் எல்லாம் எங்கே இருக்காங்க, அவங்கள நோக்கி நம்ம எந்த இடத்துக்கு போவோம், அவங்களுக்கு முன்னால் அந்த பள்ளத்தில் அந்த டீம் இருக்குன்னா அது நமக்கு எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் ஆய்வு பண்ணிக்கிட்டு காட்டுக்குள்ளே ஒரு பரபரப்பான சூழலில் அங்கங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த நகர்வுகளுக்காக வேலையில் பண்ணிகிட்ருக்காங்க.
இந்த நேரத்தில் இந்த காட்டுக்குள்ளே அமைதியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த மான், கடத்தி, கேளையாடு இந்த மாதிரியான விலங்குகள், சிறுத்தை, புலி இது எல்லாமே பெரிய சிக்கலுக்குள்ளாகுது. எல்லா விலங்குகளுமே அங்கிருந்து வெவ்வேறு இடங்களுக்கு மாறி மாறி போகுது. அதில் குறிப்பாக காரப்பள்ளம் பக்கத்துலேருந்து வந்திருந்த ஒரு டீம் வந்துக்கிட்டு இருந்த வழியில் ஒரு கேளையாடு படுத்திருக்கு. அந்த கேளையாடு எந்திரிச்சு எதிர்பக்கம் கிழக்கு பக்கம் நோக்கி ஓடுது. ஓடுனது திரும்பவும் வடக்கு பக்கம் திரும்பி போகும்போது கெத்தேசால் டீம்லேருந்து வந்திருந்து இந்த சுப்பையா தலைமையிலான டீம் அங்கே உட்காந்துருக்கு. அவங்கள பார்த்து புரண்டு விழுந்த அந்த ஆடு மீண்டும் எந்திரிச்சு வடக்கு பக்கம் ஓடுது. வடக்கு பக்கம் போகும்போது ஆசனூர் பகுதியிலேருந்து வந்த டீம் ஆளுங்க நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க மேலே போய் அடித்து கர்நாடக அதிரடிப்படையினுடைய ஒரு சமையல்காரர் அலுமினிய பாத்திரத்தை எல்லாம் எடுத்து தோலில் மாட்டிட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அவர் மேலே மோதி அவர் கீழே விழுந்தோடனே பாறையில் அந்த பாத்திரம் எல்லாமே தட தடன்னு சத்தம் போட்டுட்டு ஓடுது. ஒரு அலுமினிய குண்டா கிழக்கு நோக்கி பள்ளத்தில் விழுந்தது. அது கிட்டத்தட்ட அடுத்து ஒரு 1000 அடி தூரம் வரைக்கும் பாறையில் சத்தம் போட்டுட்டு அந்த அலுமினிய குண்டா போகுது. இதை பார்த்தோன்னே ரெண்டு மாநில அதிரடிப்படை மற்றும் பிஎஸ்எஃப்மே ஒரு மாதிரி தடுமாறிடுறாங்க. அடுத்து என்ன செய்கிறதுங்கிறது தெரியாத ஒரு சூழல் வருது. இந்த சூழல் பாத்திரம் உருண்டை சத்தம் கேட்டோடனே அர்ஜுனன் தனக்கு நேர் மேற்கு பக்கம் திரும்பி பார்க்குறாரு. அங்கே தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய சுப்பையா உட்காந்துட்டு இருக்காரு. அவர் இருக்கிறது தெரியுது. உடனே அர்ஜுனன் சுப்பையாவை பார்த்து ஃபயர் பண்ணுறாரு. பதிலுக்கு சுப்பையாவும் அர்ஜுனன் பக்கம் ஃபயர் பண்ணுறாரு. அடுத்ததாக இந்த இடத்துல தான் துப்பாக்கி சண்டை நடந்துன்னு தெரிஞ்சோடனே தெற்கு மற்றும் கிழக்கு பக்கத்தில் யார் யாரெல்லாம் பக்கத்தில் இருக்காங்க அவங்க எல்லாமே காட்டுக்குள்ளே துப்பாக்கியில் சுட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கும்போது எஸ்பி சஞ்சய் அரோரா விட்டுட்டு போன 4 கமாண்டோவும் சைலண்டாக அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏதோ துப்பாக்கி சத்தம் கேட்குது அப்படின்னு தெரிஞ்சு பின்பக்கம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்த சென்னமன்னன் ஓடியாராரு. அவருக்கு பின்னால் சஞ்சய் அரோரா வர்றாரு. பர்மன், கர்நாடக அதிரடிப்படையினுடைய சங்கர் பிதிரி, பிஎஸ்எஃப்னுடைய வீரர்கள் ஒரு 10 பேர் அங்கே இருக்காங்க. அவங்க எல்லாமே ஓடியாராங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு 6-7 மாத காலமாக பிஎஸ்எஃப் வீரர்கள் காட்டுக்குள்ளே சுற்றி சுற்றி வீரப்பன் குழுவை பார்த்து எதுவுமே பண்ண முடியாமல் என்ன செய்யறதுன்னு ஒரு குழப்பமான சூழல் இருந்தவங்க ஓடி வந்து அந்த மல்லையில் பள்ளத்தாக்கில் கீழே பார்க்கும்போது வீரப்பன் கும்பல் பெண்களும் ஆண்களும் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க. இது நமக்கு நல்ல வாய்ப்புன்னு நினச்ச அந்த பிஎஸ்எஃப் வீரர்கள் குறுகியது ஒரு ராக்கெட் ஏவுகணைகளை தங்களுடைய ராக்கெட் லாஞ்சில் வச்சு அடிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு 15க்கு மேலான ராக்கெட் அடிச்சிடுறாங்க. இந்த கட்டத்தில் பாதுகாப்பு கவசங்கள் எதுவும் இல்லாமல் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த சென்னமல்லன் இன்ஸ்பெக்டருக்கு பக்கத்தில் அவருடைய காதுக்கு பக்கத்துலேயே ஒரு ராக்கெட் லாஞ்சர் வச்சு அடித்ததில் அது வெடித்து செதறினுடைய வேகத்தில் அவருக்கு நிரந்தரமாக காது கேட்கும் திறன் இழந்து போயிடுது. சென்னமல்லன் இன்ஸ்பெக்டருக்கு நிரந்தரமாகவே காது கேட்கக்கூடிய அந்த திறன் இழந்து போயிடுது. அப்போ அது எந்த அளவுக்கு சத்தம் வந்திருக்கும். இந்த சத்தம் ஏடிஜிபி பர்மன், எஸ்பி சஞ்சய் அரோரா எல்லாத்துக்குமே கேட்டிருக்குது. இவ்வளவு சத்தம் கேட்டதுக்கு பிறகு மீண்டும் வடக்கு மற்றும் மேற்கு பக்கத்திலிருந்து கர்நாடக அதிரடிப்படை, தமிழ்நாடு அதிரடிப்படை கடுமையாக அந்த பள்ளத்தை நோக்கி தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் வீரப்பன் கும்பலை சேர்ந்த யாருக்கும் ஒரு துளி கூட காயம் இல்லாமல் அந்த குழு கிழக்கு மற்றும் வடக்கு பகுதியில் பிரிஞ்சு ஓடிடுறாங்க. கிட்டத்தட்ட மத்தியானம் ஒரு 3 மணி அளவில் அந்த இடத்த போய் எல்லா டீமும் வந்து இறங்கி பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்ன இருந்தது அப்படிங்கிறத பற்றி அப்போ தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக இருந்த கருப்புசாமி சார் இப்போ எஸ்பி ஆகி ரிட்டையர்ட் ஆகியிருக்காரு. அவரை பார்த்து பேசும்போது சொன்னார், நாங்கள் போகும்போது மதியம் 3 மணி ஆகிட்டுது. மொத்தம் வந்து 42 இடங்களில் வீரப்பன் கும்பல் கெணாங்கு புல்லை அறுத்து மேய்ஞ்சி குடிசை போட்டிருந்தாங்க. ஒரு சில குடிசைகளில் கட்டில் கயிறு போட்டு கட்டில் போட்டு படுத்திருந்தாங்க. ஒரு சில இடங்களில் கெணாங்கு புல்லை சாதாரண தரையில் விரித்து போட்டு தலையாணம் செஞ்சு அதில் படுத்திருந்தாங்க. 3 இடங்களில் சமையல் செஞ்சுருந்தாங்க. ஒரு இடத்துல ராகி கல் வச்சு ராகி நரிசி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் போனப்போ 2 இடத்துல போண்டா சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த போண்டாவும் கொதிச்சுக்கிட்டு இருந்த எண்ணெயும் கூட அந்த இடத்துல தான் இருந்துச்சு. வீரப்பன் இருந்ததாக நாங்கள் சந்தேகப்பட்ட ஒரு கூடாரம் மற்ற எல்லா கூடாரத்தை விடவும் கொஞ்சம் வசதியான சூழலில் இருந்தது. அதுக்குள்ளே ஒரு பெரிய பிளாஸ்டிக் சீட்டு வச்சுருந்தாங்க, தார்பாலின் மாதிரி. அந்த சீட்டில் எம் வீரப்பன் அப்படின்னு எழுதியிருந்தது. இந்த பொருளெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு அங்கேருந்து சில உணவுப் பொருள் எண்ணெயெல்லாம் இருந்தது. இது அவங்களுக்கு எதிர்காலத்தில் பயன்படக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் அதை எல்லாமே நாங்கள் கீழே கொட்டி அழிச்சிட்டு அந்த குடிசைகள் எல்லாமே நெருப்பு வச்சு அழிச்சிட்டு நாங்கள் அங்கேருந்து திரும்பிட்டோம். கிட்டத்தட்ட அதிரடிப்படை, தமிழ்நாடு அதிரடிப்படை உருவாக்கி ஒரு 7 மாதம் ஆயிருந்தது. கர்நாடகா பிஎஸ்எஃப் ரெண்டும் சேர்ந்து டீம் ஆப்ரேஷன் நடத்தி ஒரு 5 மாதம் ஆயிருந்தது. அது வரைக்கும் நாங்கள் நடத்தின எந்த கோம்பிங் ஆப்ரேஷனுமே இந்த அளவுக்கு எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததில்லை. இந்த ஆப்ரேஷன் எங்களுக்கு ஒரு பெரிய சவாலாகவும் ஒரு சாதனையாகவும் இருந்தது. நாங்கள் நிறையா விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் காட்டுக்குள்ளே போகும்போது நம்மளுடைய நடவடிக்கைகளை எப்படியெல்லாம் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி நாங்கள் முழுமையாக கற்றுக்க முடிஞ்சது. இந்த இடத்துல வீரப்பன் குழுவை சேர்ந்த யாரையும் நாங்கள் பிடிக்க முடியலனாலும் எங்களுக்கு அது ஒரு பெரிய வெற்றியாக அமைஞ்சது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படையுடைய இன்டெலிஜென்ஸ் இதை என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது மேக்சிமம் இந்த இடத்துல வீரப்பன் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த குழுவிலிருந்து ஓடுன்னு இருக்கிற பெண்கள் யாருமே நிச்சயமாக கிழக்கு பக்கம் போனாங்கன்னா அவங்க அடுத்து ஒரு 80-90 கிலோமீட்டர் தூரம் தாண்டி பர்கூர் மலைப்பகுதி அல்லது சேலம் மாவட்ட மலைப்பகுதிக்கு போகிற அளவுக்கு அவங்களுக்கு இடங்கள் நினைவில் இருக்காது. கண்டிப்பாக எல்லாமே திசை மாறி வந்துடுவாங்க. அதனால் நம்ம இந்த பகுதியில் உளவாளிகளையும் அதிரடிப்படை வீரர்களையும் நிரந்தரமாக தங்க வைப்போம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அந்த அடிப்படையில் கெத்தேசல், அரேப்பாளையம், ஆசனூர், புளிஞ்சூர் இந்த மாதிரி ஒரு 6-7 ஊர்களில் தமிழ்நாடு கர்நாடகா அதிரடிப்படை டீமை நிற்க வச்சுறாங்க. அங்கிருந்து மலைவாழ் மக்கள் மூலமாக காட்டுக்குள்ளே யாரெல்லாம் வர்றாங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி கண்காணிக்கிறாங்க. இந்த சூழலில் வீரப்பன் குழுவிலிருந்து சிதறி போனோம் எல்லாருமே கிழக்கு மற்றும் வடக்கு பக்கம் போனவங்க கொஞ்சம் திசை மாறி மேற்கு பக்கமாக வர்றாங்க. வரும்போது இரவு நேரங்களில் sathiyamangalam சாம்ராஜ் நகர் ரோட்டில் லாரி பஸ் போகிற சத்தம் கேட்குது. அப்போ ஏதோ ஊர் பக்கத்தில் இருக்குது, ரோடு பக்கத்தில் இருக்குது, நம்ம அங்கே போனோம் அப்படின்ட்டு எல்லாமே மேற்கு பக்கம் வர்றாங்க. வீரப்பனுடைய மனைவி முத்துலட்சுமி இந்த ஆப்ரேஷன் நடந்ததுக்கு பிறகு 3வது நாள் புளிஞ்சூரில் வச்சு கைது பண்ணிடுறாங்க. அதுக்கு முன்னாலேயே கெத்தேசலில் வச்சு ஒரு 6-7 பெண்கள் ஊர் மக்கள் முன்னாலேயே போலீஸார் கைது பண்ணிடுறாங்க. அடுத்தடுத்த நாள்களில் இரவு sathiyamangalam சாம்ராஜ் நகர் ரோட்டில் லாரி டிரைவர்கள்ட்ட லிஃப்ட்டு கேட்டு லாரியில் வந்துட்டு இருந்த சில பெண்களையும் பண்ணாரியில் பிடிச்சிட்றாங்க. கிட்டத்தட்ட அந்த அடுத்த ஒரு 5 நாளுக்குள்ளாக வீரப்பன் குழுவை சேர்ந்த ஒரு 22 பேரை பெண்களையும் குழந்தைகளையும் பிடிச்சிட்றாங்க. ஒரு பெண் குழந்தை பெற்றுக்கொண்ட ஒரு சூழல்லையே அந்த மாதிரி இருக்குது, அதையும் பிடிச்சிட்றாங்க. ஆனால் ஆண்கள் யாரும் சிக்கலை. அப்போ சிக்காமல் போன ஆண்களும் இன்னும் கொஞ்சம் பெண்கள் எல்லாமே அவங்களுடைய சொந்த ஊருக்கு தான் போவாங்க. அங்கே அவங்கள எப்படி பிடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி கர்நாடகா தமிழ்நாடு அதிரடிப்படை எல்லாமே ரொம்ப திட்டமிட்டு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஊருக்கு போன பலரும் மேட்டூர், கொளத்தூர், மாதேஸ்வரன் மலை, செங்கப்பாடி அப்படிங்கிற இடங்களில் போலீஸில் சேர்க்குறாங்க. நச்சுப்பொலி தாக்குதலிருந்து தப்பி முதல்ல ஊருக்கு போய் சேர்ந்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் கொளத்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டையூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த மாமரத்துக்காடு ஆறுமுகம். இவரும் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கருங்கல்லூர், அது காவேரிபுரம் பஞ்சாயத்து கருங்கல்லூரை சேர்ந்த சாப்பாட்டு ராமசாமி அப்படிங்கிற 2 பேரும் அவங்களுடைய ஊருக்கு போயிடுறாங்க. ஊருக்கு போனாலும் ஊருக்கு நேரடியாக மக்களையும் சந்திக்க முடியல, வீரப்பனுடைய தொடர்பும் கிடைக்கல. கையில் இருந்த காசையெல்லாம் உணவுப் பொருட்களை வாங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாள் வரைக்கும் காட்டுப்பகுதிக்குள்ளேயே தங்கியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மீண்டும் அங்கே இருக்க முடியாது, வீரப்பனும் நம்மளை வந்து பார்க்கல, நம்மளும் எங்கே போய் பார்க்கறதுன்னு தெரியல, வேறு எந்த தொடர்புமே கிடைக்கல அப்படிங்கிற முடிவில் ஊர் மக்களுடைய தொடர்பில் பொருள் வாங்குறதுக்கும் மற்ற பண தேவைகளுக்குமாக போகிறாங்க. இந்த நேரத்தில் அங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பாலவாடி பண்ணாடி அப்படிங்கிற அந்த ஊரினுடைய முக்கிய பிரமுகர் அவரை நான் சந்தித்து பேசினேன். வீரப்பன் குழுவை சேர்ந்த எல்லாரையுமே காட்டுக்குள்ளே சண்டை நடந்து வீரப்பன் கும்பலை சேர்ந்த எல்லாமே பிரிஞ்சு வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தரையும் வர்றவனை பூரா பிடிச்சி தமிழ்நாடு கர்நாடகா போலீஸ் பூரா சுற்றுவாங்க. ஏற்கனவே ஊர்லேருந்து விசாரணைக்கு பிடிச்சிட்டு போன பல பேரை சுட்டு கொண்டுட்டாங்க. வீரப்பன் கோட்டிருந்து தப்பிச்சு வரவங்களை விடவா போகிறாங்க. இந்த மாமரத்துக்காடு ஆறுமுகம் அந்த பையன் இங்கே வந்திருக்கிறான், காட்டு பக்கம் ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க குடும்பத்தாரை பார்த்து ஒரு வேளை மாமரத்துக்காடு ஆறுமுகம் வந்தாலும் சரி, அல்லது வீரப்பன் கூட்டம் இருந்த யாராவது மீண்டும் தப்பிச்சு இங்கே வந்துட்டான்னா சத்தம் இல்லாமல் எனக்கு தகவல் சொல்லுங்கள், நம்ம ஒரு வக்கீலை வச்சு கோர்ட்டில் கொண்டு போய் சரண்டர் பண்ணிடுவோம், அப்போ தான் உயிருக்கு பாதுகாப்பு. போலீஸ் கையில் சிக்கினாங்கன்னா கண்டிப்பாக கொண்டு சுட்டு கொண்டு ஓடுவாங்க. யாராக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் எனக்கு வந்து தகவல் சொல்லுங்கள், நம்ம அதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்ட்டு வீரப்பன் கூட்டம் இருக்கிற ஆட்கள் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே நான் தகவல் சொல்லிட்டு வந்தேன். ஒரு நாள் கத்திரிப்பட்டியில் ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்கு காலையில் நான் விருந்துக்கு போயிட்டேன். அந்த இடத்துல இருக்கும்போது எனக்கு ஒரு தகவல் இருந்தது, மாமரத்துக்காடு ஆறுமுகம் கோட்டையூர் பரிசுத்துறைக்கு பக்கத்தில் ஒரு கல்லாட்டையில் தங்கியிருக்கான் அப்படின்ட்டு. சரின்னு நான் கல்யாணத்தை முடிச்சுட்டு கோவிந்தபாடி வந்து அங்கேருந்து ஒரு டெம்போவை எடுத்துக்கிட்டு நேராக கோட்டையூர் கல்லாட்டைக்கு போனேன். அங்கே போய் பார்க்கும்போது ஊர் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நடுவில் மாமரத்துக்காடு ஆறுமுகம் உட்காந்துருந்தான். இவ்வளவு பேருக்கு தெரிஞ்சு இன்னமும் போலீஸுக்கு தகவல் தெரியாமல் இருக்க போகுது. சரி நடக்கிறது நடக்கிற வாடா போகலான்னு அந்த டெம்போவில் ஏற்றிக்கிட்டு குளத்தூரை தாண்டி மூலக்காடு கடந்து நான் மேட்டூருக்கு போகிறதுக்காக போயிட்டு இருந்தேன். போயிட்டு கோர்ட்டில் ஏதோ ஒரு வக்கீல்கிட்ட ஒப்படைச்சு நம்ம கோர்ட்டில் விட்டுறோமா ஆளை காப்பாற்றிடலான்னு போயிட்டு இருந்தேன். மூலக்காடு அப்படிங்கிற இடத்துக்கு நான் போகும்போது, அதாவது இப்போ வீரப்பனுடைய சமாதி இருக்கிற அந்த இடம், மூலக்காட்டுக்கு நான் போகும்போது எதிரில் தமிழ்நாடு அதிரடிப்படையுடைய ஒரு 3 ஜீப் வந்தது. எங்கள் வண்டியை பார்த்தோன்னா அப்படியே 3 ஜீப்பும் ரோட்டில் முழுக்க விலகி நின்றுச்சு. சரி நம்ம போக முடியாது அப்படின்ட்டு வண்டியை நிறுத்தினேன். நிறுத்தின நிமிஷம் தான் அந்த பக்கம் இருந்து ஒரு 5-6 போலீஸ் இறங்கி ஓடியாந்தாங்க. எஸ்ஐ ராமலிங்கம் வந்தார். என்னை பார்த்து எங்கே போகிறீங்கன்னு கேட்டுருந்தார். கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே வேணும் டெம்போக்குள்ளே உட்காந்துருந்த மாமரத்துக்காடு ஆறுமுகத்தை தூக்கி கொண்டு போய் ஜீப்பில் ஏற்றிட்டாங்க. நாங்கள் வண்டி அப்படியே நிறுத்திட்டோம். வந்த ஜீப் 3 திரும்பி மேட்டூருக்கு போயிட்டுது. அடுத்து என்ன நடந்தது என்ன தெரியல. நானும் 4-5 முறை போலீஸ் ஆஃபீஸர் எல்லாம் பார்த்து அந்த பையனை என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டேன். விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் விட்டுருவோன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு sathiyamangalam போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் பவானி சாகர் காட்டு பகுதியில் ஒரு இடத்துல வீரப்பன் கும்பலுக்கும் தமிழ்நாடு அதிரடிப்படைக்கும் துப்பாக்கி சூடு நடந்தது. இதில் மாமரத்துக்காடு ஆறுமுகம் உள்பட 4 பேர் செத்து போயிட்டு அதை சொல்லி பேப்பரில் போட்டிருந்தாங்க. இதுதாங்க நடந்தது. ஆளை கூட்டிகிட்டு போனோடனே மூலக்காட்டுக்கு முன்னால் என் முன்னால் தான் பிடிச்சி அதிரடிப்படை போலீஸார் கொண்டு போனாங்க. ஆனால் பவானிசாகர் காட்டுப்பகுதியில் சுட்டு கொண்டதாக சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னார். sathiyamangalam காவல் நிலைய குற்ற எண் 650/1993 அப்படிங்கிற அந்த குற்ற எண்ணின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் அஞ்சிபாளையம் ஆறுமுகம், கோட்டையூர் சம்பு அப்படிங்கிற 4 வீரப்பன் கூட்டாளிகளும் காட்டுக்குள்ளே பதுங்கியிருந்தாங்க. தமிழ்நாடு அதிரடிப்படையினர் அவங்கள பிடிக்க போகும்போது அவங்க அதிரடிப்படை மீது தாக்குதல் நடத்துனாங்க. அதிரடிப்படை வீரர்கள் சிலருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. அதிரடிப்படை போலீஸார் பதில் தாக்குதல் நடத்தினதில் இந்த 4 பேரும் சுட்டு கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த 4 பேரையும் அந்த இடத்துல சுட்டு கொன்னுட்டு வழக்கம் முடிச்சிட்டாங்க. உள்ளபடியே இந்த 4 பேருமே கொளத்தூர் பகுதியிலிருந்து கைது செய்யப்பட்டு கொண்டு போய் அந்த இடத்துல வச்சு சுட்டு கொல்லப்பட்டவங்க தான். அடுத்து அவங்க எல்லாம் எங்கே எங்கே கைது பண்ணாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.